ஹாய் நண்பர்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இலை கொழுக்கட்டையை செய்கிற முறையை தான் பார்க்க போகிறோம். இது கிராமத்தில் பொதுவாகவே எல்லோரும் செய்வாங்க. நம்ம இதில் கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். வாங்க, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்ததுன்னா ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். இலை கொழுக்கட்டை செய்கிறதுக்காக நான் முதல்ல பச்சரிசி ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். அப்படியே பாருங்கள், அந்த எந்த கப்பால் அரிசி எடுத்தனோ அதே கப்பால் அரை கப்பு கடலப்பருப்பை முதல்ல ஊற வச்சுக்கலாம். கடலப்பருப்பை நல்லா சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்குங்க. ஊற வச்ச பிறகு அடுத்தது அரிசியில் பூச்சி கல்லாம் இருக்கும். நம்ம பச்சை அரிசி தான் நார்மலாக பயன்படுத்த போகிறோம். அந்த பச்சை அரிசியை சுத்தம் பண்ணி ஒரு குண்டானில் கொட்டி அதுக்கு தேவையான அளவில் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்ச பிறகு தான் நம்ம அரிசியை அரைச்சி பவுடர் ஆக்கணும். அரிசியும் கடலப்பருப்பும் ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த நேரத்தில் நம்ம தேங்காய் ஒன்றை உடச்சி அதை நல்லா திருகி எடுத்துக்கலாம். பாருங்கள், நாங்கள் ஒரு தேங்காவை உடச்சி அதில் தண்ணியே இல்லை, வெறும் தேங்காய் பூவை தான் எடுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா திருகி எடுத்துக்குவோம். பாருங்கள், தேங்காவை திருவி முடித்தாச்சு. தேங்காய் திருவி முடித்த பிறகு அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இது பச்சரிசி, இதில் கல் இருக்கும், அதனால் களைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை களைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நாங்கள் மிக்சி ஜாரில் தான் அரைக்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு நைஸாக பவுடராக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கங்க. அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவில் திரி திரியாக இல்லாத இருக்கும். இது போல் நைஸாக நல்லா மாவை நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்குங்க. கொஞ்சமாக உடச்சி விட்டு நல்லா உதிரி உதிரியாக உடச்சி விட்ருங்க. ஏன்னா அப்போ தான் மாவு ஆறும், இல்லைன்னா உண்டை உண்டையாக ஆகிடும். இப்போ கடலப்பருப்பை வேக வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் நாங்கள் பாருங்கள், ஒரு மணி நேரம் ஊறி இருக்குது. நான் குக்கரில் 2 விசில் வச்சு தான் நான் வேக விட போகிறேன். பாருங்கள், 2 விசில் தான் வெந்து போச்சு. பாருங்கள், விசிலை ஓப்பன் பண்ணி திறக்கலாம். அங்கே பாருங்கள், கடலப்பருப்பு தேவையான அளவு வெந்து போச்சு. இப்போ அந்த கடலப்பருப்பு என்ன செய்ய போகிறோம்னாக்கா, அதேமாரியே மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஒன்றும் குத்தலமாக உடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் மிக்சியில் நல்லா கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்பவும் குழ குழன்னு அரைச்சிக்க வேணாம். இப்போ கடாயை சூடு பண்ணி அதில் வெல்லத்தை பாகாக கரைச்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி வச்சு வெல்லத்தை கரைய விடுங்க. வெல்லம் தேவைன்ற அளவுக்கு கரைஞ்சி வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
வெல்லம் பாருங்கள், நல்லா கரைஞ்சி போச்சு. வெல்லத்தை வந்து கரைய வச்ச பிறகு வெல்லத்தை வடிகட்டணும் அவசியமாக. ஏன்னா வெல்லத்தில் மண் இருக்கும். அதனால் நம்ம வெல்லத்தை கரைச்சி வடிகட்டணும். அடுத்தது பாருங்கள், அதே வாணலை சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தேங்காய் திருவுல போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்குங்க. ஏன்னா தேங்காய் திருவுல வதங்கிட்டுதுனாக்கா நம்ம செய்கிற பொருள் கெடாதே இருக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. போதும் வதவுனது. இப்போ வெள்ளைப்பாகை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் அவசியம் அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு இந்த வேலையை செய்யுங்க. கூடவே கடலப்பருப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இதில் கலந்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. பாருங்கள், அந்த பாவு வந்து கட்டியாக வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காயை சேர்த்துக்குங்க. இந்த டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் இனிப்பை தூக்கி கொடுக்கும். போதுங்க, ட்ரை ஆகி போச்சு. இப்போ இறக்கலாம். இப்போ மாவை பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அரைச்ச மாவை, பச்சரிசி மாவை சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கட்டியாக பெஞ்சிக்கலாம்.
வேகமாக தள்ளு, டக்கு டக்கு டக்குன்னு தள்ளு அப்படியே. பொறுமை இல்லாத வேகமாக தள்ளு.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பெய்யுங்க. அப்போ தான் மாவு கட்டியாக இருக்கும். இல்லைன்னா மாவு பதத்துக்கு வராது.
வேகமாக வேணும்.
போதுமான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இலை கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தயார் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது திட்டமான பதம். இந்த அளவுக்கு தான் மாவை பேஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், நாங்கள் வந்து இலை கொழுக்கட்டை செய்கிறதுக்காக வாழை இலை தான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு இது போல் தண்ணியை கையில் நனைச்சி அழகாக நீண்டு விடுங்க. அவ்வளோதாங்க. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா இனிப்பு தீனி, அதை அதில் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு வச்சு அப்படியே இலையை மடித்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இதே போல் இன்னொரு தடவையும் செஞ்சு காட்டுறேன், நல்லா பாருங்கள். இது போல் ஷேப்பாக மடிச்சிங்க. சோமாச ஷேப்பில் மடிச்சிக்கிங்க. ஒரு இட்லி பானையில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மறுபடியும் செய்கிறாங்க பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நல்லா நீண்டு வர அளவுக்கு தட்டிக்கிங்க நல்லா. பாருங்கள், திரும்ப அதே மாதிரியே 2 ஸ்பூன் அளவுக்கு வச்சு மடித்து விட்ருங்க.
இது வாழை இலை கிடைக்கிறவங்க வாழை இலையில் செஞ்சுக்கலாம். வாழை இலை கிடைக்காதவங்க பூவரச மரத்துலேருந்து பூசண இலையை பறித்து அதுலேயும் செஞ்சுக்கலாம். நாங்கள் வாழை இலையிலையும் செஞ்சுருக்கோம், பூசண இலையிலையும் செஞ்சுருக்கோம். ஆனால் இது பெரும்பாலும் கிராமத்தில் பூசண இலையில தான் செய்வாங்க. ஆனால் கூடுமான வரைக்கும் வாழை இலையில் செஞ்சு சாப்பிட்டு பழகுங்க, அதுதான் நல்லா டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், நான் கொஞ்சமாக பூவரச இலையும் சேர்த்து பயன்படுத்தியிருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பாருங்கள், பூசண இலையை நான் பயன்படுத்தியிருக்கேன் நல்லா. பூசண இலையை பயன்படுத்தினாக்கா நமக்கு அது உள்ளே வைக்கிற அந்த இனிப்பு தீனி கம்மியாக தான் செல்லும். பாருங்கள், 1.5 ஸ்பூன் அளவு தான் வைக்கலாம். வச்சு நல்லா மடித்து விட்டுக்குங்க. இதே வாழை இலைன்னா நம்ம நிறையா உள்ளே வச்சு மடித்து விட்டுக்கலாம், அது ஈஸியாக இருக்கும். வாழை இலையில் பொதுவாகவே நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அவ்வளோதாங்க. பாருங்கள், இப்போ வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒரு 15 நிமிஷம் அடுப்பில் வச்சு நல்லா இதை அவிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், இப்போ நல்லா க்ளீனாக வெந்திருக்கு பாருங்கள். சுவையான இலை கொழுக்கட்டை நல்லா வந்து வாசனை கமகமானு வருதுங்க. பாருங்கள், க்ளீனாக வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. இந்த இலையை எட்டெடுத்து போட்டு வீட்டில் இருக்க குழந்தைங்களோ பெரியவங்களோ எல்லாருக்குமே கொடுக்கலாங்க. அவ்வளோவும் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவுங்க இது. இது வந்து பச்சரிசி மாவில் செய்கிற கொழுக்கட்டை அவியலில் செய்கிறதால பொதுவாகவே இதில் கலந்த எல்லா பொருளுமே உடம்புக்கு நல்லதான பொருள் தான். இதெல்லாம் அவசியம் வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு 4 நாள் சாப்பிட்ணும். பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு பாருங்கள். அது இல்லாத நல்லா அந்த ஃப்ளேவர் வாசனை அந்த அந்த வாழை இலையில் செஞ்சதால் நல்லா வாசனையாக இருக்குங்க. சுவையான இலை கொழுக்கட்டை தயார்.